பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையை இந்த ஏழாவது காரியம் நிறைவு செய்ய இந்த மேய்ப்பனுங்கிற தலைப்பில் இந்த வார்த்தையை உங்கள் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிற ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தையை கேட்குற என் பிள்ளைகள், உம்முடைய ஜனங்கள் எங்கே யாராக இருந்தாலும் இந்த வசனத்தின் மூலமாக அந்த பிள்ளைகள் இன்றைய தினம் ஆசீர்வதிக்கப்படட்டுப்பா, இனிமேல் ஆசீர்வதிக்கப்படட்டுப்பா, வருங்காலத்தில் ஆசீர்வதிக்கப்படட்டுப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்கள் நிலைத்திருப்பேன். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நீங்கள் பெற்ற நன்மைகள் தொடரும், நிறுத்தாது. கர்த்தரை தேட ஒரு நன்மை குறைபடாது. இந்த நாளிலே நன்மைகள் தொடரும். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் இனிமே தடை வராது. கிடைக்க வேண்டிய நன்மைகளை கிடைக்கும், கிடைத்த வேலை கிடைக்கும், நடக்க வேண்டியது நடக்கும். நன்மை செய்கிற நாயகன் இயேசு உங்களுக்கு முன்னாடி போகிறதுனால ஒரு குறைவு இருக்காது. சந்தோஷமா நம்பிக்கையோடு இருங்க. இறை வார்த்தைக்கு போவோம். 10:28.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை.
புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு வாக்குத்தத்தம் இருக்குன்னா நித்திய ஜீவனை கொடுப்பேன். அதான் என்ன சொல்றாரு 1 தீமோத்தேயு 6:17 நிலையற்ற ஐஸ்வர்யத்தை நம்பிக்கை வைக்காத, நாம் அனுபவிக்கிற சகல நன்மையும் சம்பூர்ணமாக கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல நம்பிக்கை வை. நாம் அனுபவிக்கிற சகல நன்மையும் சம்பூர்ணமாக கொடுக்கிற நம்முடைய ஆண்டவர், அந்த ஜீவனுள்ள தேவன் மேல நம்பிக்கை வை. எல்லாம் ஊழியன் தீமோத்தேயுக்கு பசங்க போல எழுதுறார். நிலையற்ற ஐஸ்வர்யம் என் கையில் இருக்கும், நாளைக்கு உங்கள் கையில் இருக்கும். இந்த பணம், பதவி, இந்த உலகத்தில் இருக்கிற பொண்ணு பொருள் யாருக்கும் நிலையானது கிடையாது. இன்றைக்கு இருக்கிறது ஒவ்வொரு கையும் மாறி மாறி போயிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தை மேலே நம்பிக்கை வைக்காம நாம் அனுபவிக்கிற சகல நன்மையும் சம்பூரணமாக கொடுக்குறாரு ஜீவனுள்ள தேவன், அவர் மேலே நம்பிக்கை வைங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிறவனுக்கு ஒரு சம்பளம் இருக்குது, நம்ம வேலை செய்கிறது சம்பளம் இருக்குது போல பாவம் செய்கிறவனுக்கு சம்பளம் வந்து மரணம் தான். ஆனால் தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவனம். ஆண்டோடைய கிருபைங்கிறது பாவத்தை உணர்ந்து தப்பை உணர்ந்து ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்து விட்டு விட்டானா இறக்கம் கிடைக்குமா? பாவத்தோடு வாழ்ந்து பாவத்தோடு மறிச்சா அவனுக்கு மரணத்துக்குரிய தண்டனை பின்னாடி ஆக்கினி இருக்குது. நான் பாவத்தை விட்டு மனம் திரும்பி அந்த தேவனுடைய இரக்கத்தை அவன் சம்பாத்தியம் பண்ணிட்டானா நித்திய ஜீவன் அவனுக்கு பரிசா கிடைக்குது. அதான் கிருபன் இருக்கு, அதான் தேவனுடைய தயவுன் இருக்கு, அவருடைய மாறிடாத ஒரு பேர் அன்புன்னு இருக்கு. அந்த அன்புக்குள்ள வந்துட்டா, படைத்த தெய்வத்துக்கிட்ட வந்துட்டா அவனுக்குள்ள வந்து நித்திய காலமா இந்த ஆத்துமா அழியாத இடத்துல பரலோக ராஜ்யத்தில் தேவனோடு கூட கோடான கோடி காலம் வாழ போகிறோம். மண்ணில் அளிக்கப்பட்ட சரீரம் மண்ணுக்கு போகுது, தேவன் தந்த ஜீவாத்மா தன்னை தந்த தேவனிடத்திலே போகிறதா.
அந்த ஜீவன் வந்து தேவனிடத்திலே போகணும். அதை நித்திய காலமாக சேஃப்டியாக இருக்கும். வேதத்தில் ஒரு ஏழை லாசரும் ஐஸ்வர்யம் ரெண்டு பேரும் மறிக்கிறாங்க. ஒருத்தன் பரலோகத்தில் ஆபிரகாம் மடியில் இளைப்பாறுகிறான். ஒரு ஏழை, ஒரு ஐஸ்வர்யம் வாசப்படியில் படுத்திருந்தவன், ஒருவேளை உணவுக்காக காத்திருந்தவன், அவனோட உடம்பெல்லாம் பருக்கள், நாய்கள் அதை நக்கி போட்டுன்னு இருக்கு. ரெண்டு பேரும் மறிக்கிறாங்க. ஒருத்தன் இளைப்பாருங்க, ஒருத்தன் நரகம் நித்திய வேதனையில் கிடக்கிறான். அந்த வேதனையிலேருந்து அந்த ஆத்மா அழியலை. அங்கேருந்து பரலோகத்தில் இருக்க தான் வாசப்படியில் படுத்த லாசருவை பார்க்குறான். ஆபிரகாமை கூப்பிட்டு சொல்கிறான், என் வாசப்படியில் கிடந்தானே லாசரு, இங்கே நான் நித்திய அக்னியில் வெந்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு சொட்டு தண்ணீரை நாவில குளிர பண்ணுங்கன்னு கேட்குறான். வாசப்படியில் கிடந்தவனுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க அவனுக்கு மனம் இல்லை. இப்போ நித்திய நரக அக்னியில் கிடந்து கதறான், ஒரு சொட்டு தண்ணீராவது நாக்களை. ஏன்னா ஆத்துமா அழியாது, சரீரம் தான் மண்ணுக்கு போகும். நமக்குள்ள இருக்கிற ஜீவன் அந்த ஆத்துமா அழியாது. ஒன்றும் தேவன் தரல பரலோகத்தில் இருக்கணும், இல்லைன்னா பாதாளத்தில் வேதனைப்படணும். ஏதாவது ஒன்றில் இருந்துதான் ஆகணும். கடவுளை தேடி அவருக்கு நன்மை செய்து அவருடைய சித்தம் செய்து போனால் அவரோட இருந்தால் அவர் இருக்கிற இடத்துக்கு போகலாம். அவரை விட்டுட்டா அவருக்கு இந்த மக்களுக்கு பாவம் செய்தவர்களுக்குரிய தண்டனைக்குரிய பங்குள்ள இடத்துல இருப்பாங்க. அது நித்திய காலமாக வேதனை உள்ள இடம். அங்கிருந்து ஆண்டவர்கிட்ட கேட்குறான், எனக்கு 5 சகோதரர் இருக்கிறாங்க, இங்கே வராதபடிக்கு இந்த லாசரை போய் சொல்ல சொல்லுங்க. அதான்ப்பா பூமியில் தீர்க்கதரிசி மோசையெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வார்த்தையை செவி கொடுக்காதவன் பரலோகத்திலும் போய் ஒருத்தன் சொன்னாலும் கேட்க மாட்டான்ப்பா. ஆனால் பூமியில் அந்த வார்த்தைக்கு அவங்க செவி கொடுக்கணும்னு சொல்லிட்டார். இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு மறிச்சிங்கன்னா உங்கள் ஆத்துமா எங்கே போகும்? நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த சுவிசேஷம் உங்கள் செவியில் கேட்கணும்னா கண்டிப்பாக கேட்டு மனம் திரும்புங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு சகோதரன் கேட்டு இவனை கத்தி கிடக்கிறான்னு சொல்லியிருக்கான். ஒரு காலத்தில் ஆண்டவர் தொட்டார், ரட்சித்தார். பயங்கரமான குடிகார ரவுடி. நீ ஆண்டவர் திருத்தி ரட்சிப்புகளை கொண்டு வந்து ஒரு நாள் என்கிட்ட சரண்டர் பண்ணி, ஐயா நான் அன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக பேசினதை மன்னிச்சு, தவறுன்னு எப்போ உணர்றான்? அவன் மனம் திரும்பின விடு, பாவத்தை விட்டு மனம் திரும்பின பிறகு தப்புன்னு தெரியுது. என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டான். உன்னை மன்னிக்கிறதுக்கு எனக்கு என்னப்பா இருக்குது, நீ தப்புன்னு உணர்ந்துட்டிய, ஆண்டவர் மன்னிச்சிட்டார், உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னேன். நீ ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்டான். அவன் பட்டணத்தை கலக்கின பயங்கரமான ரவுடி. அவன் ஒரு நாள் அந்த பிரசங்கத்தை கேட்டு மூர்க்கமாக அடிக்கணும்னு நினச்சவன் ஒரு நாள் என்னையும் பார்க்க முடியல, நானும் அவனை சந்திக்க முடியல. இவன் பேசுனது எனக்கு தெரியாது, கேட்டது எனக்கு தெரியாது. ஆனால் அவன் மனசாட்சி, அவனுக்கு குற்ற மனசாட்சியாக இருந்திருக்கு. கடவுளை அறிஞ்சிருக்கிறான், தப்புன்னு உணர்ந்திருக்கிறான், திருந்த வந்திருக்கிறான். ஏன்டா அவனை கேட்டு அவனை ஆசீர்வாதம் பண்ணினேன். அன்னைக்கு நல்லா இருக்கிறான், 10 பேர் வச்சு வேலை செய்கிறான். கர்த்தர் அவன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கார். இந்த செய்தி நிறைவு செய்கிறேன். இந்த பூமியில் நம்ம மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. மண்ணில் எடுக்கப்பட்ட சரீரம் மண்ணு, ஜீவன் தந்த ஆத்மா தன்னை தந்த தேவனிடத்தில் போகணும். அப்போ இன்னைக்கு பாவத்தின் சம்பளத்தோடு மறிக்க போறீங்களா? இல்லை பாவத்தை விட்டு தேவ இறக்கத்தை சம்பாத்தியம் பண்ணி கடவுள் நம்ம சிருஷ்டித்த ஆண்டவரோடு வாழ்ந்து நித்திய ராஜ்யத்துக்கு நித்திய ஜீவனை சுதந்திரிக்க போறீங்களா? நீங்கள் தான் முடிவெடுக்கணும். செய்தியை நிறைவு செய்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.